Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இது வரைக்கும் அரசியல் பார்வையாளர்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் அத அரசியல் கட்சிகள் தான் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் மீது பல்வேறு குறைபாடுகள், நிறை குறைகளை சொல்லி வாதம் பண்ணிட்டு இருந்ததை நாம பார்த்துட்டு இருந்தோம். கரூர் கூட்ட நெரிசல் நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்கு பிறகு அந்த கட்சியோட நிலைப்பாடு மாறிவிட்டது. அதாவது இந்த சட்ட பிரச்சனைகளை அவங்க வந்து சந்திச்சிட்டு இருக்காங்க. இதை வந்து ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு, ஒரு சாக்காக வைத்துக்கொண்டு பிஜேபி, அதிமுக போன்ற கட்சிகள்லாம் அவங்கள மிரட்டி எப்படியாவது கூட்டணிக்குள்ள கொண்டுட்டு வரணும் என்று மிரட்டுவதை நாம நேத்து வந்து ஆர் பி உதயகுமார் கூட மிரட்டி கூட்டணிக்கு வந்தா தான் நீங்க காப்பாற்றப்படுவீர்கள், உங்களை வந்து ஆண்டவனால் கூட இல்லை என்றால் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொன்ன அந்த காணொலியை கூட நம்ம பண்ணியிருந்தோம். அதை டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன் பாருங்க. அப்படி விஜய் கட்சியை குறித்து, தவெக குறித்து பல்வேறு கருத்துக்களை அரசியல் நோக்கர்கள், பார்வையாளர்கள், ஊடகவியலாளர்கள் பேசி கொண்டிருந்த இந்த நேரத்துல மின்னம்பலம் யூடியூப் வலையொலி சேனல் வந்து அந்த கட்சிக்குள்ள நடக்கிற உட்கட்சி பிரச்சனைகள், அதாவது கட்சி தலைவர்களுக்குள்ளேயே நடக்கிற மோதல்கள் குறித்து அந்த அதிர்ச்சிகரமான தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. கட்சி தலைவர்கள் குறித்து மட்டும் இல்ல, அந்த கட்சியோட தவெக தலைவர் நடிகர் குறித்த அந்த அதிர்ச்சிகரமான தகவலையும் சொல்லியிருக்காங்க. இதுல என்ன மிக முக்கியமான விஷயம்னாக்க, இந்த அந்த கட்சியோட இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார், அருண்ராஜ் இவங்க எல்லாம் இரண்டாம் கட்ட தலைவர்களாக நம்ம இருந்து என்ன பிரயோஜனம்? ஆனாலும் நம்ம பேச்ச தலைவர்கிட்ட நம்ம நேரடியா பேச முடியலையே, எது பேசணும்னாலும் அந்த கட்சியோட ஆலோசகராக கட்சிக்கே சம்பந்தம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி மூலமாக தானே நம்மளால பேச முடியுது என்று சொல்லி ஒரு ஆதங்கம் இவங்களுக்குள்ளேயே இருந்துட்டு இருக்கு. ஒரு போட்டி உன்னாலதான் இந்த மாதிரி நடந்திருக்குது அப்படியெல்லாம் அவங்களுக்குள்ளேயே ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி கூட ஜான் ஆரோக்கியசாமி ஒரு ஒரு நிர்வாகி கிட்ட புஸ்ஸி ஆனந்த் குறித்து பேசியதை அந்த ஆடியோ லீக் ஆனதை நம்ம பார்த்தோம். அதாவது நேரடியா வந்து தவெக தலைவர்கிட்ட எந்த ஒரு தகவலும் சொல்ல முடியல. அப்படியே சொன்னாலும் அது நம்ம ஒரு ரகசியமா அந்த தகவலை போய் சொன்னாக்க அதை அப்படியே கொண்டுட்டு வந்து புஸ்ஸி ஆனந்த் கிட்ட சொல்லிடுறாரு. நம்ம எந்த ஒரு மெசேஜும் அவர்கிட்ட சொல்ல முடியல, எது சொன்னாலும் புஸ்ஸி ஆனந்த் மூலமா தான் போக வேண்டியதா இருக்குது என்று சொல்லி ஜான் ஆரோக்கியசாமி ஒரு நிர்வாகி கிட்ட பேசின அந்த ஆடியோ லீக் ஆனதை அதையும் நம்ம வந்து இந்த நேரத்துல மனசுல வச்சுக்கலாம். இப்போ இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாரும் அவங்க அவங்க பிரச்சனைய, இந்த கட்சி இந்த மாதிரி ஆனதுக்கு காரணம் நீங்க தான், இப்ப வந்துட்டு கரூர்ல இருந்து விஜய போ சொன்னதே ஜான் ஆரோக்கியசாமி தான் அப்படின்னு சொல்லிட்டு புஸ்ஸி வந்து அவர் மேல பழிய போடுற மாதிரியும், கரூர்ல இருந்து போனது சொன்னதோட இல்லாம மீண்டும் கரூருக்கு வராமல் தடுத்ததும் ஜான் ஆரோக்கியசாமி தான் என்று சொல்லி கேட்டு இவங்களுக்குள்ள ஒரு பெரிய ரத்த கலரே ஏற்படுற அளவுக்கு ஒரு பெரிய தகராறு இருக்கு புஸ்ஸிக்கும் ஜான் ஆரோக்கியசாமி. அப்ப ஜான் ஆரோக்கியசாமி கேட்டிருக்காரு, தலைவர் தான் போகல, நீங்க போயிருக்கலாம்ல, நீங்க ஏன் ஓடி ஒளிஞ்சிட்டு இருந்தீங்க, அவர் தலைவர் மட்டும் அங்க போயிருந்தாக்க என்ன நிலைமை ஏற்பட்டிருக்குன்னு தெரியுங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஜான் வந்து புஸ்ஸிய பார்த்து சீறி இருக்கிறாரு. இப்படியெல்லாம் ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு இரண்டாம் கட்ட தலைவர்களுக்குள்ளேயே அப்படின்னு சொல்லிட்டு மின்னம்பலம் செய்தி குறிப்பு வந்து அவங்க வந்து தவெக கட்சியோட நிலவரம் குறித்து விவரிக்கிறாங்க. அதே போல யாதவ் அர்ஜுனாவோட நிலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவரு என்ன மனநிலையில இருக்காருன்னா, நான் இத்தனை கோடி கொட்டி செலவழிக்கிறேன், உச்சநீதிமன்றம் இப்ப இந்த கேஸ்க்குலாம் கூட பல கோடிகளை நான் செலவு பண்ணியிருக்கேன், அப்படி இருந்தும் என்னால நேரடியா தலைவர்கிட்ட பேச முடியலையே, நினைச்ச நேரத்துக்கு கால் அட்டன் பண்ண முடியலையே, போன் கூட பேச முடியல, நேரடியா அவருடைய தொடர்பு வச்சுக்க முடியலையே, ஏன்டா இந்த கட்சிக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து தன்னுடைய கட்சி நிர்வாகிகள்கிட்ட அவர் புலம்பினதாக அந்த கட்சி நிர்வாகிகள் ஊடகவியலாளர்கள் போய் கேட்கும்போது ரகசியமா சொல்லுவாங்க, என் பேரை வெளியே சொல்லாதீங்க என்று சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த கட்சி நிர்வாகிகள் ஆதவ் அர்ஜுனா புலம்பியதை வெளிப்படுத்தியிருக்காங்க. இதுவே அருண்ராஜ் என்ன சொல்றாருன்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி நான் ஒரு டைம் தலைவர்கிட்ட போய் சொல்றேன், புஸ்ஸி ஆனந்த் குறித்தும் ஆதவ் அர்ஜுனா நிர்மல் குறித்தும் நான் போய் சொல்றேன், ஆனா அவங்கள குறித்து நான் சொன்ன விஷயத்த அவங்க கிட்டயே போய் தலைவர் வந்து சொல்றாரு, இப்படி எல்லாம் உங்களை பத்தி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அருண்ராஜ் வந்து அவருடைய ஆதங்கத்தை சொன்னதாகவும் சொல்றாங்க. சரி, இதெல்லாம் இரண்டாம் கட்ட தலைவர்களே இப்படியெல்லாம் பிரச்சனைகளை குறித்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு நல்ல உறவு முறையில் இல்லாம பிரச்சனைகளாக இருக்கிறாங்களே, உங்களுடைய தலைவர் இதுக்கு மேலாம் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா என்று சொல்லி நிர்வாகிகள்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க சொன்ன பதில் தான் அப்படியே பகிரங்கமா அதிர்ச்சியை ஏற்படுத்திடுது. பகீர் தகவல்களை சொல்றாங்க. அது என்னன்னா, எங்க தலைவர் வந்துட்டு ஆரம்பத்துல இருந்து ஃபர்ஸ்ட் மாநாட்டுல பிரச்சனையானது மயக்கம் போட்டு விழுந்தாங்க, கூட்ட நெரிசல். அடுத்தது மதுரை மாநாட்டிலையும் அதே மாதிரி மயக்கம் போட்டு விழுந்தாங்க, கூட்ட நெரிசலானது. அடுத்ததுல சரி பண்ணிக்கலாம் சரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் சொல்லிட்டு போனாரு. அது மட்டும் இல்ல, இதுக்கு இந்த வேலைக்கு இவங்களை வச்சுக்கலாம், இந்த வேலைக்கு இவங்களை வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலையை வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சாட்பட்டு அவர் வேலை செஞ்சிட்டு இருக்காரு. எங்க சாரை பொறுத்த வரைக்கும், எங்க சார்னு விஜய சொல்றாங்க, நிர்வாகி சொன்னதாக சொல்றாங்க. எங்க சாரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இதையும் தேடி கண்டுபிடிச்சி ஆராய்ந்து படிக்கக்கூடியவரோ அல்லது சோசியல் மீடியாவில் போய் யார் என்ன சொல்றாங்க, எங்க என்ன நடக்குது, ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சிக்க கூடியவரோ அல்ல. அவர் யாருடைய பேச்சையும் கேட்கக்கூடியவரும் அல்ல. அவரை யாரும் நெருங்க முடியாது. அவருக்கு வந்துட்டு மாவட்ட செயலாளர்கள் பேர் கூட அதிகம் தெரியாது. அதாவது இவ்வளவு நாளா நம்ம ஊடகவியலாளர்களாக இருந்து அந்த கட்சியை பத்தி என்ன உணர்ந்தோமோ, என்ன என்னெல்லாம் அந்த கட்சியின் மீது குறைகளை சொல்லிட்டு வந்தோமோ அதை அப்படியே அவங்க நிர்வாகிகள் மின்னம்பலம் ஊடகவியலாளர்கிட்ட சொல்லிடு. இதோட நிறுத்தல. அப்படிப்பட்டவர் தான் யாரு கூடயும் வெளி உலக தொடர்பு வச்சுக்க மாட்டாரு, எதையும் தேடி அலைஞ்சி பண்ண மாட்டாரு, எதையும் தெரிஞ்சிக்க மாட்டாரு அப்படின்னு சொன்னதோட நிறுத்தாம அவங்க அப்பாவே அவரு நேரடியா அவர்கிட்ட பேச மாட்டாங்க, உதவியாளர்கள் மூலமாக தான் பேசுவாங்க என்று சொல்லி அந்த அதிர்ச்சி தரும் தகவலை சொன்னாங்க. அதோட இல்லாம அவர் ஒன்பது மணிக்குள்ள போயிட்டு கதவை சாத்தினாக்க அவர் ரூமுக்குள்ள போனாருன்னா மீண்டும் காலையில ஒன்பது மணிக்கு தான் வெளியே வருவார். அது வரைக்கும் அவர் கூட யாரும் தொடர்பு கொள்ள மாட்டாங்க, பேச மாட்டாங்க. அப்படியே அவர் ரொம்ப மிக மிக முக்கியமானதை யார்கிட்டயாவது பேசணும்னா அவரா பார்த்து மனசு வச்சு இவங்க கிட்ட பேசலாம்னு பேசினாதான் உண்டு, இல்லைன்னா அவர் யார்கிட்டயும் பேச மாட்டாரு. அப்படிதான் எங்க சார் இருக்கிறாரு என்று சொல்லி அவங்க நிர்வாகிகளே விஜயை பத்தி சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு தலைவர் எப்படியெல்லாம் இருக்கணும்னு நாம இது வரைக்கும் சொல்லிட்டு இருந்தோமோ அதுக்கு நேர் மாறாக ஆப்போசிட்டாக ஒரு தலைவர் எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதோ அப்படியெல்லாம் தான் இந்த தலைவர் இருக்காரு என்று நம்ம சொல்லல, அவங்க கட்சி நிர்வாகிகளே சொன்னதாக மின்னம்பலம் வலையொலி காட்சியில இன்னும் பல அதி அதிர்ச்சி தரும் தகவல்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஜான் என்ன நினைக்கிறாருனாக்க, ஜான் வந்து க இவருக்கு புஸ்ஸி நம்ம வந்து கட்சியோட பொதுச் செயலாளராக இருக்கிறோம், என் பேச்சை கேட்காம நான் தான் இந்த கட்சியில அனைத்துமாக கட்சியை வழி நடத்தி கொண்டுட்டு போறவன் நான் தான், புஸ்ஸியோட நிலை. ஆனால் என் பேச்சை கேட்காம ஜான் ஆரோக்கியசாமி பேச்சை மட்டும் கேட்கிறாரே, எதனால இப்படி என்று இந்த மாதிரி இவங்களுக்குள்ளேயே பல்வேறு கருத்துக்கள், முரண்கள். இதோட மிக முக்கியமா ஒண்ணு நடந்திருக்குது. அது என்னன்னாக்க ஹேஷ்டேக் கெட் அவுட் புஸ்ஸி என்று சொல்லி ஹேஷ்டேக் சோசியல் மீடியாவில ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு நாளா. காரணம், கரூர் கலவரத்துக்கு புஸ்ஸி ஆனந்த் தான் காரணம், கட்சியோட செயல்பாடு இப்படி இருக்கிறதுக்கு புஸ்ஸி ஆனந்த் தான் காரணம் என்று ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது யாரு என்று ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இந்த கட்சி நிலவரத்தை நம்ம நினைக்கும் போது பல அதிர்ச்சி தரும் தகவல்களை சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு கட்சி இப்ப வந்துட்டு பாருங்க, மழை இன்னைக்கு வந்து தீவிரம் அடைஞ்சு சென்னை பகுதிகள் எல்லாம் தண்ணி நிறைய ஓடிட்டு இருக்கு. அரசாங்கம் நம்ம முதல்வர் வந்து அதிகாரிகளோட கலந்து ஆலோசனை பண்ணி அந்த தண்ணியை வடியறதுக்கு உண்டான வேலைகளை செஞ்சிட்டு இருக்காங்க. மற்றும் நம்ம துணை முதல்வர் இரவு அதிகாலை மூன்று முப்பது மணி வரையிலும் களத்துல அதிகாரிகளோட கள ஆய்வு செஞ்சிட்டு இருந்ததெல்லாம் நாம பார்த்தோம். இந்த மாதிரி மழை நேரங்கள்ல மக்கள் பெரும் ஆபத்துகள்ல பேரிடர்கள்ல சிக்கி இருக்கிற நேரங்கள்ல தான் அரசியல் கட்சியோட வேலைகள் மக்களுக்கு போய் செய்ய வேண்டிய உதவிகள் இருக்கு. உதவிகள் நீங்க செய்யலைன்னா கூட அட்லீஸ்ட் அரசாங்கத்தோட ஒரு குறை, நீங்க வந்து அரசாங்கத்தை எதிர்க்கிற மனநிலையில இருக்கிறீங்க, அந்த அங்க இருக்கிற அந்த குறைகளை கூட சுட்டி காட்டி இந்த மாதிரி எல்லாம் குறை இருக்கு, அரசாங்கம் இதை சரி பண்ணணும் என்று சொல்லி கூட மக்கள் பிரச்சனையை முன்னிறுத்தி இது வரைக்கும் அந்த கரூர் சம்பவம் நடந்தது பிறகு உள்ள போனவர் தான் இத்தனை நாள் ஆகியும் இன்னும் அவர் என்ன பொசிஷன்ல இருக்காரு, அந்த கட்சியோட செயல்பாடுகள் என்ன, அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய நிலைப்பாடு என்ன, அந்த கட்சி நிர்வாகிகள் என்ன செய்யறாங்க, கட்சி இருக்கா இல்லையா ஒண்ணுமே தெரியல. ஒரு அரசியல் கட்சி அன்றாடம் இயங்கணும், மக்கள் பிரச்சனையை பத்தி செய்ய பேசணும். இப்ப மழை வெள்ளத்துல இருக்காங்க, இந்த நேரத்துல கூட வாய் பேசல, அப்புறம் எப்படி இவங்க வந்து ஒரு மக்கள் வெகும் ஜனங்களோட அந்த மனங்களை வெல்லுவார், இவரு மக்களை கவருவாரு. அப்படியே கவர்ந்தாலும் அந்த ரசிகர் என்ற அந்த இதுல இவங்க வந்தாலும் மக்களுக்கு எப்படி இவரால நன்மை செய்ய முடியும்? இப்படி பயந்து ஓடி போய் ஒன்றவங்களால எப்படி மக்களுக்கு நன்மை செய்திட முடியும்? ரெண்டாவது, இப்படி ஒரு கட்டமைப்பே இல்லாத ஒரு கட்சியால நாட்டுக்கு ஆபத்து தான் இருக்கு, எந்த ஒரு நன்மையும் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த காணொளி தொகுப்பு வந்து நமக்கு வெளிப்படுத்துது. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்தையும் நம்மோடு பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.